சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் முருகனின் வேல் வைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாற்றத்திற்கு தயாராகுங்கள். தமிழ் கடவுள் murugan என அழைக்கப்படும் murugan தன் வேலாயுதத்தால் பகைவர்களை அழிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட வேல் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்க பக்தரின் கனவில் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வேல் வந்ததன் அர்த்தம் என்ன? தமிழகத்தில் எப்படிப்பட்ட நிலை ஏற்படும் என்பதை பார்ப்போம். இந்தியாவில் லட்சக்கணக்கான புராதன கோயில்கள் நிறைந்துள்ளன. ஒவ்வொரு கோயிலுக்கும் தனி சிறப்புகள் உள்ளது. இறைவனின் திருவிளையாடல்களை உணர்த்தும் வகையில் பல்வேறு புராண நிகழ்வுகள் அந்த கோயிலை ஒட்டி நடந்திருக்கும். சிவன்மலை கோயில் சிறப்புகள். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சிவன்மலை மீதுள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்டிருக்கிறது. இந்த கோவிலில் உள்ள ஆண்டவர் அப்பகுதியை சுற்றியுள்ளோரின் ஒருவரின் கனவில் தோன்றி ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜைக்க வேண்டும் என உத்தரவிடுவார். பக்தர்கள் தங்களின் கனவில் வந்த பொருள் குறித்து கோவில் அர்ச்சகரிடம் கூற அவர்கள் பூ போட்டு பார்த்து வெள்ளைப்பூ வந்தால் அந்த பொருள் ஆண்டவன் பெட்டியில் வைக்கப்படும். அந்த பொருளை பொறுத்து அப்போதுள்ள காலத்தில் சில நிகழ்வுகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த கோவிலில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மஞ்சள் வைக்க கோவையைச் சேர்ந்த ஒரு பக்தரின் கனவில் உத்தரவு வந்ததை அடுத்து மஞ்சளுடன் கூடிய தாலி கயிறு வைக்கப்பட்டது. அதாவது மஞ்சள் நோய் தடுப்பு சக்தியை கொண்டது என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி வைக்கப்பட்ட நிலையில் கொரோனா வைரஸ் பரவல் தொடங்கியது. வைரஸ் பரவலை தடுக்க நாம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதையும் நோய் தடுப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் அந்த மஞ்சள் வந்துள்ளது. மஞ்சள் வைக்கப்பட்ட போது அது சரியாக புரியாவிட்டாலும் தற்போது ஆண்டவரின் உத்தரவு புரிந்துள்ளது. இந்த நிலையில் சிவன்மலை கோயில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வேல் வைத்து வழிபடுமாறு நெல்லையைச் சேர்ந்த ஐம்பது வயது பக்தர் ஒருவரின் கனவில் ஆண்டவர் தெரிவித்துள்ளார். பக்தரின் கனவு குறித்து பூ போட்டு பிரசங்கம் பார்த்த அர்ச்சகர் தற்போது வெள்ளியில் ஒரு வேல் செய்யப்பட்டு அது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபட்டு வருகின்றனர். இது குறித்து அந்த பக்தர் கூறும்போது, நான் நெல்லையைச் சேர்ந்தவர். நான் இதுவரை ஒரு முறை கூட சிவன்மலை கோவிலுக்கு சென்றதில்லை. என் கனவில் ஆண்டவர் வந்து உத்தரவு பிறப்பித்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆண்டவரின் கருணை என் மீது பொழிந்துள்ளார் என்றார். வேல் தமிழ் கடவுள் முருகனின் கையில் இருக்கும் தெய்வீக ஆயுதமாகும். பண்டைய தமிழர்கள் ஈட்டியைப் போல பயன்படுத்தினர். அதுவும் கிட்டத்தட்ட பார்க்க வேல் போன்ற அமைப்பே உடையது. இந்த வேல் முருகனின் அன்னையரான பார்வதி தேவி தனது முழு சக்தியை ஒரு வேலுக்குள் அடக்கி அதை தன் மகனுக்கு வழங்கி அரக்கன் சூரபதுமனை அழிக்க வழங்கியதாக புராண கதை சொல்கிறது. தற்போது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் அதர்மங்களும் சட்டவிரோத செயல்களும் அதிகரித்துள்ளது. இந்த சமூக விரோத செயல்களை தடுக்கும் வகையில் பல நிகழ்வுகள் நடக்கும் வகையில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வேல் வந்துள்ளது உணர்த்துவதாக கூறப்படுகிறது.